அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இரா லதா. நான் கணித பட்டதாரி ஆசிரியராக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மாந்தோப்பு, குறிஞ்சிப்பாடி ஒன்றியம், கடலூர் மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகிறேன். இந்த இணையவழி கல்வி வானொலியில் எனது பயணம் 2022இல் ஆசிரியர் திருமதி ராஜலட்சுமி தங்களிக்குப்பம் மூலம் துவங்கியது. ஆரம்பத்தில் மாணவர்கள் மிகவும் தயங்கி தயங்கி வகுப்பிற்கு 1, 2 என்று பங்கு பெற்றனர். தற்போது அனைத்து மாணவர்களும் மிகவும் அழகாகவும் சரியான ஏற்ற இறக்கத்துடனும் உச்சரிப்புடனும் வாசிப்பை மிகவும் அழகாக வாசிக்கின்றனர். மேலும் மிகவும் ஆர்வமாக பதிவையும் தானே செய்கின்றனர். அவர்களிடம் போட்டி மனப்பான்மையுடன் அனைத்து சிறப்பு தினங்களிலும் தானே கருத்தை உருவாக்கி தானே பதிவு செய்து அனுப்பும் அளவு டெக்னாலஜி வைஸ் முன்னேற்றம் அடைந்துள்ளனர். பேச்சு, கவிதை, வாசிப்பு, வரைதல் போன்ற தனித்திறன் வளர்ந்துள்ளது. அது மட்டுமின்றி படிக்கும் பாடங்களை வினா விடையாக பேசி அனுப்புகின்றனர். பாடப்பொருளை கற்கவும் தனித்திறனை வளர்க்கவும் இந்த ஆன்லைன் kalvi radio மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. ஒவ்வொரு சிறப்பு நிகழ்ச்சிகளில் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கும் போது மாணவர்களுக்கு ஏற்படும் மகிழ்ச்சி அளவற்றது. இதற்கு எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு மற்றும் ஊக்கமளிக்கும் எங்கள் உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு எங்கள் பள்ளியின் சார்பாக திரு கார்த்திக் ராஜா மற்றும் திருமதி ராஜலட்சுமி மற்றும் KR team அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.